Hi friends, நம்ம இன்னைக்கு Gothsu தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அது வந்து ஒரு சைட் டிஷ் தான். இட்லிக்கு தோசைக்கு இதெல்லாம் தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு கைப்பிடி அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். அந்த கடலைப்பருப்பு 2 தடவை அலசி எடுத்துக்கிட்டேன். அதில் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். அந்த பெரிய வெங்காயம் ஒரு 3 பச்சை மிளகா நல்லா பொடியாக அரிஞ்சு வச்சிருக்கேன் வெங்காயம். அது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த கொத்ஸே வந்து கத்திரிக்காயில தான் செய்வாங்க. கத்திரிக்காய் மட்டும்தான் இதுக்கு காய்கறியாக போடணும். ஒரு 2 மீடியம் சைஸ் கத்திரிக்காயை அரிஞ்சு சின்னதாக அரிஞ்சு வச்சிருக்கேன். அதையும் அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு அதில் கொஞ்சம் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு 5 விசில் வச்சிங்கன்னா நல்லா வெந்துடும். வேக வச்சுட்டு பார்க்கலாம். நல்லா 5 விசில் விட்டோம்னா நல்லா மைய வெந்திருக்கு. இது மேலாம தண்ணி அப்படியே லேசாக இருத்துட்டு உள்ளார இருக்கிற காய்கறியை எல்லாத்தையும் நல்லா மத்து வச்சு கடைஞ்சிக்கோங்க. அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணிடாதீங்க, திருப்பி இதுலயே ஊற்றிக்கலாம். நல்லா மைய இந்த மாதிரி மத்து வச்சு நல்லா கடைஞ்சிக்கோங்க. நல்லா ஒன்று சேரும் அப்பதான். இதை மாதிரி நல்லா கடைஞ்சிக்கிட்டேன். கடலப்பருப்பு 1 2 முழுசா இருந்தா பரவாயில்ல, அதுவும் ஒரு டிஃப்ரெண்டான டேஸ்ட்ல தான் இருக்கும். அதுலேருந்து வடிச்சு வச்ச தண்ணியையும் இதுல கலந்துக்கோங்க. கலந்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இது நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்து தண்ணி வச்சு கரைச்சிருக்கேன். அதையும் அதுல கலந்துக்கோங்க. கலந்துட்டு நல்லா அதை கலந்து விடுங்க. இதுக்கு தாளிக்கிறதுக்காக நம்ம கொஞ்சோண்டு நச்சீரகம் எடுத்திருக்கேன், அதை அதில் போட்டுக்கோங்க. ஒரு 2 காஞ்ச மிளகாவும் அதில் சேர்த்துருக்கேன். தாளிச்சாச்சு. இது அதில் அப்படியே சேர்த்துற வேண்டியதுதான். கடைசியா வாசனைக்காக கொஞ்சமா கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாம் பிச்சு தூவிக்க வேண்டியதுதான். நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறம் ஆஃப் பண்ணிக்கலாம்.